இலங்கை ஜனாதிபதி ஜப்பான் பிரதமர் இடையே சந்திப்பு. பெகோசமனின் மனைவியின் தொலைபேசிகள் குறித்து விசாரிக்க அனுமதி. தமிழக வெற்றிக்கழக நிர்வாகி திடீர் உயிர் மாய்ப்பு, கடிதமும் மீட்கப்பட்டுள்ளது. ஜப்பானுக்கு விஜயம் செய்துள்ள இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு ஜப்பான் பிரதமர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இலங்கையுடனான கூட்டாண்மையை தொடர்ந்தும் மேற்படுத்த எதிர்பார்ப்பதாக ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி மற்றும் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த ஜப்பானோடு இணைந்து அர்ப்பணிப்பேன் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதியை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு இன்று காலை நடைபெற்றது. ஜப்பான் பிரதமர் அலுவலகத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதிக்கு ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபாவினால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பானிய சுய பாதுகாப்பு படையின் மரியாதையை ஏற்றுக்கொண்டதோடு அந்த அணிவகுப்பை பார்வையிடவும் இணைந்தார். இரு நாட்டு பிரதிநிதிகள் அறிமுகம் செய்யப்பட்டதை தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபாவுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு ஆரம்பமானது. ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நெருங்கிய நட்புறவை தொடர்ந்து பலப்படுத்தி இரு நாடுகளுக்கும் இடையில் வர்த்தக, முதலீடு, பொருளாதார அபிவிருத்தி உதவி மற்றும் வலய பாதுகாப்பு போன்ற விடயங்களை உள்ளடக்கும் வகையில் பல்வேறுபட்ட துறைகளிலான ஒத்துழைப்பை தொடர்ந்து பரவலாக்குவது குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இரு தரப்பினருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ அபிவிருத்தி உதவியை தொடர்ந்தும் பிரதிபலிக்கும் வகையில் பால் துறையில் உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கான திட்டம் மற்றும் உத்தியோகபூர்வ பாதுகாப்பு உதவி திட்டம் குறித்த பரிமாற்ற ஆவணம் கைச்சாத்திடும் நிகழ்வும் இதன்போது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கூட்டு ஊடக சந்திப்பில் உரையாற்றிய ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா, இந்து சமுத்திரத்தில் கேந்திர முக்கியத்துவமான இடமாக அமைந்துள்ள இலங்கையின் ஸ்திரத்தன்மை மற்றும் அபிவிருத்தி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் அதற்கமைய இலங்கையுடனான கூட்டாண்மையை மேலும் மேம்படுத்தி விஸ்தரிக்க எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, அந்யோன்ய நம்பிக்கை, கௌரவம் மற்றும் பலமான உறவு தொடர்பில் அடிப்படையிலே இலங்கை மற்றும் ஜப்பான் இடையில் நீண்டகால நட்புறவு தங்கியுள்ளது. ஜப்பான் பிரதமருடனான பேச்சுவார்த்தை இலங்கை ஜப்பான் இடையிலான தொடர்புகளின் முக்கிய மைல்கல்லை குறிப்பதாகவும் அந்த உடன்பாடுகளின் முழுமையான பலனை அடைந்து அபிவிருத்தி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான பயணத்தில் ஜப்பானுடன் இணைந்து பணியாற்ற இலங்கை அர்ப்பணிப்போடு இருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். ஜப்பான் அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டு கடந்த பொருளாதார நெருக்கடியினால் இடையில் கைவிடப்பட்ட பதினோரு அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பித்து அதன் பலனை மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக ஜப்பான் அரசாங்கம் வழங்கிய ஒத்துழைப்பு மற்றும் சர்வதேச நாணய நிதிய கடன் மறுசீரமைப்பு திட்டத்தை வெற்றிகரமாக்குவதற்கு வழங்கிய ஒத்துழைப்புக்காக ஜனாதிபதி இதன்போது ஜப்பானுக்கு நன்றி தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஜப்பான் பிரதமருக்கு இடையிலான உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தையின் பின்னர் இருதரப்பினால் கூட்டு அறிக்கையொன்றும் ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டன. வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஜப்பானுக்கான இலங்கை தூதுவர் பேராசிரியர் பிவித்துரு ஜனக் குமாரசிங்க, டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய, ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹுலங்கமுவ மற்றும் வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் இங்கு கலந்து கொண்டார்கள். இது தவிர ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு சென்றுள்ள ஜனாதிபதி டோக்கியோவில் ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர் டி எம் நாகதானியை சந்தித்து கலந்துரையாடினார். ரந்தனிகலையில் உள்ள ஆடை தொழிற்சாலைக்கு சொந்தமான பேருந்தொன்று ரந்தெனிகல முப்பத்தாறு மற்றும் முப்பத்தி ஏழாவது தூண்களுக்கு இடையில் விபத்துக்குள்ளானது. பேருந்தில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இன்று இந்த விபத்து இடம்பெற்றது. பேருந்தானது வீதியிலுள்ள பாரியொன்றில் மோதியதில் பேருந்தில் பயணித்த பன்னிரண்டு பேர் பலத்த காயங்களுக்குள்ளாகி கந்தகெட்டிய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார்கள். பாதாள உலக குழு உறுப்பினரான பெகோசமனின் மனைவியின் இரண்டு தொலைபேசிகள் குறித்து மேலதிக விசாரணை நடத்த கொழும்பு பிரதான நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று உத்தரவிட்டார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பெகோசமனின் மனைவியிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தொலைபேசிகளின் கடவுச்சொல்லை நீக்குவது தொடர்பாகவும் அது குறித்து வாக்குமூலம் பெறுவதற்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இன்று அனுமதி கோரியிருந்தார்கள். இந்த கோரிக்கையை பரிசீலித்த நீதவான் சிறைச்சாலைக்கு சென்று குறித்த பெண்ணிடம் கைத்தொலைபேசியின் கடவுச்சொல் தொடர்பில் கேட்டறிந்து விசாரணைகளை தொடர அனுமதி வழங்கினார். கரூர் மாவட்டத்தில் தவெக தலைவர் விஜயின் கட்சி கூட்டத்திற்கு வந்திருந்தவர்களில் நாற்பத்தோரு பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தார்கள். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் விட்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த தவெக கிளை செயலாளர் ஐம்பத்தி இரண்டு வயதான ஐயப்பன் என்பவர் திடீரென தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். உயிரிழந்த நபர் கடிதம் ஒன்றை எழுதி வைத்துள்ளார். சம்பவம் அறிந்து குறித்த இடத்துக்கு விரைந்த போலீசார் உடலையும் கடிதத்தையும் கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றார்கள். குறித்த கடிதத்தில் கரூர் சம்பவம் தொடர்பில் மிகவும் ஆதங்கமாக எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலுக்காக உளவு பார்த்த குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை தூக்கிலிட்டதாக ஈரான் தெரிவித்துள்ளது. தெஹ்ரான் பல தசாப்தங்களில் மிகப்பெரிய மரண தண்டனைகளை நிறைவேற்றி வரும் நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தூக்கிலிடப்பட்ட நபர் பஹ்மான் ஜூபியாஸ் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜூபியாஸ் இஸ்ரேலிய உளவு நிறுவனமான மொசாட்டின் அதிகாரிகளை சந்தித்ததாக ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. ஈரானின் மிசான் செய்தி நிறுவனம் ஜூபியாஸ் முக்கியமான தொலைத்தொடர்பு திட்டங்களில் பணியாற்றியதாகவும் மின்னணு சாதனங்களை இறக்குமதி செய்வதற்கான பாதைகள் பற்றி செய்தி வெளியிட்டதாகவும் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஜூன் மாதம் இஸ்ரேலுடனான போருக்கு பிறகு உளவு பார்த்ததற்காக ஒன்பது பேரை ஈரான் தூக்கிலிட்டதாக அறிய கிடைத்துள்ளது. இந்திய அணியின் அணுகுமுறை குறித்து பாகிஸ்தான் அணித்தலைவர் சல்மான் ஆகா கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இந்த தொடரில் இந்திய அணி நடந்து கொண்ட விதம் ஏமாற்றம் அளிக்கின்றது. இந்திய அணியினர் கைகுலுக்க மறுத்தது எங்களுக்கு அவமரியாதை அல்ல, அது கிரிக்கெட்டுக்கு அவர்கள் நிகழ்த்திய அவமரியாதை. நாங்கள் கிண்ணத்துடன் அணியாக புகைப்படம் எடுத்து எங்கள் கடமையை சரியாக செய்துவிட்டோம். கிரிக்கெட் தொடர் தொடங்குவதற்கு முன்பாக தனிப்பட்ட முறையில் என்னோடு சூரியகுமார் யாதவ் கை குலுக்கினார். கேமராவுக்கு முன் கை குலுக்க மறுத்துள்ளார். வெளியில் இருந்து வந்த உத்தரவின்படி அவர் அப்படி நடந்து கொண்டார். நான் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த விரும்பவில்லை. ஆனால் அவர்கள் மிகவும் அவமரியாதையாக நடந்து கொண்டார்கள். என் வாழ்வில் இப்படி நடந்ததை நான் பார்த்தது இல்லை. இதுவே முதன் முறையாகும். இந்த தொடரில் நடந்தவை மிகவும் மோசமானவை. இது ஒரு கட்டத்தில் நிற்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் இது கிரிக்கெட்டிற்கு நல்லதல்ல. இந்தியாவிலோ அல்லது பாகிஸ்தானிலோ ஒரு குழந்தை இதை பார்த்தால் நாம் அவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை அனுப்பவில்லை. மக்கள் எங்களை முன்மாதிரியாக நினைக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் இப்படி நடந்து கொண்டால் நாங்கள் அவர்களுக்கு உத்வேகம் அளிக்கவில்லை என்று தோன்றுகிறது. ஆசிய கிரிக்கெட் சபைக்கு தலைவர் ஒருவர் இருந்தால் அவரிடம் வெற்றி கிண்ணத்தை வாங்குவதுதான் முறை. நீங்கள் அதை அவரிடமிருந்து வாங்காமல் வேறு எப்படி வாங்குவீர்கள்? நான் இதை மீண்டும் சொல்கின்றேன். என்ன நடந்ததோ அது தவறு. அது நடந்திருக்கக்கூடாது. எனவே அதை செய்தவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும் என்று சல்மான் ஆகா கூறியுள்ளார்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.